panithuligal செப்டம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓய்வு நாளை நினைவு கூறுதல். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. யாத்திராகமம் இருபது எட்டு. ஆண்கள்ல பாதி பேருக்கு தங்கள் திருமண தேதி தெரியாது என்று பிரிட்டிஷ் கணக்கெடுப்பு ஒன்று சொல்லுகிறது. இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட ஆண்கள் தான் அதிகம் மறக்கிறாங்களாம். ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள்ல மூன்றில ஒரு பகுதியினர் முழுவதும் மறந்துடுறாங்க. அறுபத்தி மூணு சதவீத பெண்கள் தேதியை நினைவுல வைத்திருக்காங்க. மூன்று சதவீதம் பேர் மட்டுமே மறந்து விட்டதாக சொல்றாங்க. திருமண நாளை நினைவுல வைத்திருப்பது என்றால் நான் நினைவில் வைத்திருக்கிறேன் என்று சொல்வதை விட அதிகமாகும். உணவகத்திற்கு அழைத்து செல்வது, புது ஆடை வாங்கி கொடுப்பது, பரிசு பொருளை வாங்கி கொடுப்பது போன்றவற்றை செய்ய வேண்டும். பத்து கட்டளைகள்ல ஒன்று மட்டுமே நினைப்பாயாக என்று வருகிறது. யாத்திராகமம் இருபது எட்டுல வாசித்து பார்க்கலாம். மறந்து விடுவது எளிது என்பதை தேவன் அறிந்திருப்பதால அவ்வாறு சொல்லியிருக்கலாம். ஓய்வு நாளை நினைவு கூறுவது என்றால் வாரம் முழுவதும் அந்த நாளை பற்றி யோசிப்பதும் அதை கடைபிடிப்பதற்கான ஆயத்தங்களை செய்வதும் ஆகும். ஏசாயா ஐம்பத்தெட்டு பதிமூணுல வாசிக்கலாம். ஓய்வு நாளை ஆசரிப்பதற்கான ஒரு வழி நம் உலக பிரகார வேலையை நிறுத்துவதாகும். ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள், அதிலே யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் என்று யாத்திராகமம் இருபது ஒன்பது பத்துல கர்த்தருடைய கற்பனை இப்படி கூறுகிறது. ஓய்வு நாள் மனமகிழ்ச்சியின் நாள். அது தேவனோடும் ஒருவர் ஒருவரோடும் நம் உறவை மேம்படுத்த வேண்டும். நாம் ஓய்வு நாளில் ஆராதிக்கும் போதும் மற்றவர்களுடன் கூடி அந்யோன்யமாக இருக்கும் போதும் இயற்கையிலே நேரத்தை செலவிடும் போதும் மற்றவங்களின் துன்பத்தை நீக்கும் போதும் கிறிஸ்துவின் முன்மாதிரியை பின்பற்றுகிறோம். மார்க் ஒன்று இருபத்தொன்று, லூக்கா பதினான்கு ஒன்று, மார்க் இரண்டு இருபத்தி மூன்று, யோவான் ஐந்து வசனங்கள் ஒன்று முதல் பதினைந்து. இதுல இயேசு கிறிஸ்து ஓய்வு நாள்ல மற்றவர்களுடன் எப்படி ஐக்கியமாய் இருந்தார் என்பதை பற்றி வாசிக்கலாம். வெள்ளிக்கிழமை மாலை சூரிய அஸ்தமானத்தின் ஓய்வு நாள் தொடங்கும் போது உங்கள் குடும்பத்தை ஒன்று கூட்டி வர செய்து தேவனுடைய பரிசுத்த நாளை ஜெபத்துடன் வரவேற்று இயேசுவை உங்கள் வரவேற்பு விருந்தினராக அழைக்க மறக்க வேண்டாம். இன்றைய செயலில் காட்டுங்கள். ஓய்வு நாளை நினைவு கூறவும் வரவேற்கவும் சிறப்பான ஒரு வழியை யோசியுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் பதினாறு இருபத்தி மூன்று, நெகேமியா பதிமூன்று பதினைந்து முதல் இருபத்தி ரெண்டு, மார்க் பதினைந்து வசனம் நாற்பத்தி ரெண்டு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.